அனைவருக்கும் என் இனிய நமஸ்காரம், வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது 51 அக்ஷர சக்தி பீடங்களில் இரண்டாவது உள்ள காமகோடி பீடம் அமைய பெற்றுள்ள ஸ்தலத்தை பற்றி தான் பார்க்கலாமா? சக்தி பீடத்தில் இரண்டாவது கோவில் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலாகும். இந்த ஊரில்தான் காமகோடி பீடம் அமைய பெற்றுள்ளது. இந்த ஊரின் பழைய பெயர் சமய நூல்களில் திருக்கச்சியகம்பம் என குறிப்பிடப்படுகிறது. காஞ்சியில் அனைத்து கோவில்களுக்கும் நடுநாயகமாக காமாட்சி அம்மன் கோவில் விளங்குகின்றது. தந்திர சூடாமணியின்படி இது 51 அக்ஷர சக்தி பீடங்களில் தேவியின் தொப்புள் விழுந்த சக்தி பீடமாகும். இக்கோவில் மகாசக்தி பீடங்களிலும் ஒன்றாக திகழ்கின்றது. இந்த கோவிலில் மிக அருகில் உள்ள ஆதி காமாட்சி கோவில், ஆதிபீட பரமேஸ்வரி கோவில், காளிகாம்பாள் கோவில், ஆதி பீடேஸ்வரி கோவில் அனைத்தும் சேர்ந்தே சக்தி பீடமாக கருதப்படுகிறது. காஞ்சிபுரத்தில் உள்ள அனைத்து கோவில்களும் காமாட்சி அம்மன் கோவிலை நோக்கியே அமைந்திருக்கிறது. இவ்வூரில் உள்ள எந்த கோவிலில் திருவிழா நடந்தாலும் உற்சவர்கள் காமாட்சி அம்மன் கோவிலை சுற்றி வரும் பழக்கம் காலம் காலமாக இருந்து வருகிறது. 70 கிலோ எடை கொண்ட தங்க விமானத்தின் கீழ் காமாட்சி அம்மன் அமர்ந்த கோலத்தில் அருள் பாலிக்கின்றார். அம்மனுக்கு முன்னால் ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்த ஸ்ரீ சக்கரம் உள்ளது. இந்த ஸ்தலத்தில்தான் ஆதிசங்கரர் ஆனந்த லகரியும் பாடினார். இந்த கோவிலின் ஸ்தல மரம் செண்பகம், தீர்த்தம் பஞ்சகங்கையாகும். சரி, இப்படிப்பட்ட இந்த கோவிலோட சிறப்புகள் என்ன, வரலாறுகள் என்ன பார்க்கலாமே. துருவாசர் இவர் சிறந்த தேவி பக்தர். லலிதாஸ்தவ ரத்னம் என்ற நூலை இயற்றியவரும் இவரே. இவரே இப்போதுள்ள அம்மனின் மூல விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்தவர். வேதவியாசர் காமாட்சியை பிரதிஷ்டை செய்தவர் என்ற கருத்தும் உள்ளது. காஞ்சி என்றாலே காமாட்சி தான் என்று சொல்லும்படி காமாட்சி அம்மனால் மகிமை பெற்ற ஊர் காஞ்சி ஆகும். காமாட்சி என்ற பெயருக்கு கா என்றால் சரஸ்வதி, மா என்றால் மகேஸ்வரி, சி என்றால் லக்ஷ்மி. இம்மூன்று தேவிகளும் ஒன்றாக இணைந்தவள்தான் இந்த காமாட்சி தேவி ஆவாள். தந்திர சூடாமணி நூலில் உள்ளபடி தேவியின் பழைய பெயர் தேவகர்ப்பா என்றும் கீர்த்திமதி என்றும் ஆகும். காமாட்சி இங்கே 4 கரங்களோடு பத்மாசன யோக நிலையில் அமர்ந்திருக்கிறார். முன் இரு கரங்களில் கரும்பு வில்லினையும் மலர் கணைகளையும், மேல் இரு கரங்களில் பாசம் மற்றும் அங்குசத்தையும் ஏந்தி அருளாட்சி நடத்துகின்றாள் காமாட்சி தேவி. சரி, இப்படிப்பட்ட இந்த காமாட்சி அம்மனோட ஸ்தல வரலாறு என்ன பார்க்கலாம்.
முன்னோர் காலத்தில் பந்தகாசுரன் என்ற ஒரு அசுரன் வாழ்ந்து வந்தான். அவன் மிக கடுமையான தவங்களை மேற்கொண்டு பிரம்மதேவரிடமிருந்து அரிய பல வரங்களை பெற்றிருந்தான். அந்த வரங்கள் அளித்த ஆணவத்தாலும் அவன் மூலங்களையும் கைப்பற்றி தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் பலவித துன்பங்களை உண்டாக்கி வந்தான். பந்தகாசுரனின் கொடுமைகள் நாள்தோறும் அதிகமாகி வந்ததால் அதிக துன்புற்ற தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமானிடம் சென்று தங்கள் துன்பத்தை கூறி முறையிட்டார்கள். பிரம்மாவின் வரங்களை பெற்றதால் பந்தகாசுரன் மிகுந்த வலிமை பெற்றிருப்பதை உணர்ந்த சிவபெருமான், பந்தகாசுரனை அழிக்கும் ஆற்றல் அன்னை பராசக்தி தேவிக்கு தான் உள்ளது என்று கூறி அவர்களை பராசக்தியிடம் அனுப்பி வைத்தார். அன்னை பராசக்தி தேவி காமக்கோட்டம் என்று அழைக்கப்படும் காஞ்சிபுரத்தில் கிளி வடிவம் கொண்டு ஒரு சண்பக மரத்தில் அமர்ந்து சிவபெருமானை குறித்து தவம் செய்து கொண்டிருந்தார். தேவர்களும் முனிவர்களும் அன்னை இருக்கும் இடத்துக்கு வந்து அவளை வழிபட்டு தங்கள் துயரங்களை கூறினார்கள். அவர்களின் துன்பத்தை கண்டு மனமிறங்கிய அன்னை பந்தகாசுரனை கொன்று அவர்களின் துயரத்தை தீர்ப்பதாக உறுதியளித்தாள். அத்தருணம் பந்தகாசுரன் கைலாலயத்தில் ஒரு இருண்ட குகையினுள்ளே இருப்பதை அறிந்து அவனை கொல்ல அதுவே தருணம் என்று முடிவு செய்து அன்னை 18 கரங்களில் 18 வகையான ஆயுதங்களை தாங்கிய பைரவ ரூபிணியாக உக்கிர உருவம் கொண்டாள். பந்தகாசுரனின் கழுத்தில் ஒரு பாதத்தையும் மார்பில் ஒரு பாதத்தையும் வைத்து அவனது தலையை அறுத்து ஒரு கையில் தூக்கி பிடித்தபடிதான் காஞ்சிபுரம் வந்தணிந்தார். உக்கிர கோப ரூபத்தில் வந்த அன்னையை கண்ட தேவர்களும் முனிவர்களும் பயத்தில் நடுங்கினார்கள். அவர்களின் பயத்தை போக்க விரும்பிய அன்னை உடனே அழகிய பட்டாடை அணிந்து சிறு பெண்ணின் உருவத்தில் புன்னகைத்தவளும் முகத்துடன் அவர்களுக்கு காட்சியளித்தார். அத்தரிசனம் கண்டு மகிழ்ச்சி பெருக்கில் திளைத்த தேவர்களும் முனிவர்களும் அவளை போற்றி புகழ்ந்து மகிழ்ந்தார்கள். அப்பொழுது அன்னை அவர்களை பார்த்து காயத்ரி மந்திரத்தின் 24 அச்சரங்களை 24 தூண்களாகவும் 4 வேதங்களை 4 சுவர்களாகவும் கொண்டு ஒரு மண்டபம் எழுப்பும்படி கூறியதுடன் இந்த இடத்தில் கன்றுடன் கூடிய பசு தீபம் ஆகியவை இருக்கட்டும் என்று அருளினார். அதன்படி தேவர்களும் செய்து அழகிய பீடத்தை அமைத்தார்கள். கதவை மூடிவிட்டு வெளியில் இருந்து அன்னையை துதித்து கொண்டிருந்தார்கள். அம்மறுநாள் காலையில் கதவுகளை திறந்த போது அன்னை காமாட்சியாக அவர்களுக்கு தரிசனம் தந்தார். இப்படி அன்னை காமாட்சியாக காட்சி தந்த நாள் கிருத யுகத்தில் சுயம்புவ மன்வந்திரம் ஸ்ரீமுக வருடம் பங்குனி மாதம் கிருஷ்ணபக்ஷ பிரதமை திதியுடன் கூடிய பூரம் நட்சத்திரம் ஆகும்.
காமாட்சி அம்மன் கோவிலில் உள்ளே பிரகாரங்களும் தெப்ப குளமும் நூற்கால மண்டபமும் அமைந்துள்ளன. இத்திருக்கோவில் 5 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் கருவறையில் காமாட்சியின் உருவம் அமர்ந்திருக்கும் கோலத்தில் அமைய பெற்றுள்ளது. அம்பிகையின் வலப்புறத்தில் ஒற்றை காலில் பஞ்சாக்னி நடுவில் நிற்கின்றார். காமாட்சியின் முன்பாக பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும் ஸ்ரீ சக்கரத்தில் ஸ்ரீ என்பது லக்ஷ்மியின் அம்சமாகும். காமாட்சி இங்கு பரபிரம்ம சொரூபிணி என்றும் வணங்கப்படுகிறார். ஆரம்பத்தில் மிகவும் உக்கிரமாக இருந்ததால் உக்கிர சொரூபிணி என்றும் அழைக்கப்படுகிறார். ஆதிசங்கரால் 8ஆம் நூற்றாண்டில் இக்கோவிலில் ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. காமாட்சி அம்மன் ஆலயத்தில் அர்ரூபமாக லக்ஷ்மி அருள்வதுடன் அன்னபூரணி மற்றும் சரஸ்வதி சன்னதியும் கொண்டிருக்கின்றன. கருவறை அருகே ஆதிசங்கரின் சன்னதி உள்ளன. கோவிலில் காமாட்சி 5 வடிவங்களில் வெளிப்படப்படுகிறார். என்னென்ன அப்படின்னா காமாட்சி, தப காமாட்சி, அஞ்சனா காமாட்சி, ஸ்வர்ணா காமாட்சி, உற்சவ காமாட்சி என்பது ஆகும். இந்த கோவில்ல இன்னொரு தனி சிறப்பு இருக்கு. என்ன அப்படின்னா துண்டிர மகாராஜா சன்னதி உள்ளது. யார் இவர் பார்க்கலாம். இங்கு ஆட்சி செய்த ஆகாச பூபதி என்ற அரசனுக்கு நீண்ட நாட்களாக குழந்தை இல்லை. அவன் காமாட்சியை நாள்தோறும் மனமுருகி வழிபட்டு வந்தார். இவரது பக்திக்கு மகிழ்ந்த காமாட்சி தனது மகன் கணபதியே மன்னனுக்கு மகனாக கொடுத்தார். கணபதியும் மன்னரின் குடும்பத்தில் துண்டிரர் என்ற திருநாமத்துடன் அவதரித்தார். ஆகாசராஜனுக்கு பிறகு துண்டிரரே ஆட்சியும் செய்தார். துண்டிரர் ஆட்சி செய்த காரணத்தினால்தான் இந்த பகுதி தொண்டை மண்டலம் என்று அழைக்கப்பட்டது. துண்டிர மகாராஜா காமாட்சியை வணங்கிய நிலையில் காமாட்சி சன்னதிக்கு எதிரே அமைய பெற்றுள்ளார். சரி, இந்த காமாட்சி அம்மன் கையில எப்படி கரும்பும் புஷ்பபானமும் இருக்கு? அதற்கும் ஒரு காரணம் இருக்கு, பார்க்கலாமே. காமக்கடவுளாகிய மன்மதனிடம்தான் கரும்பும் புஷ்பபானமும் இருக்கும். இவை இரண்டையும் காமாட்சி வைத்திருப்பதன் காரணம், மன்மதன் ஜீவன்களிடையே இந்த வில்லையும் அம்பையும் வைத்துக்கொண்டு அடங்காத காம விகாரத்தை உண்டாக்கி வருகின்றார். பக்தர்களிடமும் ஞானிகளிடம் உன் கைவரிசையை காட்டாதே என்று மன்மதனிடம் கூறி அவனிடமிருந்த கரும்பையும் புஷ்ப பானங்களையும் வாங்கி வைத்துக் கொண்டு விட்டாள் தேவி. சரி, இந்த கோவிலோட காஞ்சி காமாட்சி அம்மனை பற்றி பல நூல்கள் பல ஸ்லோகங்கள் இருக்கு. அதை யார் யார் சொன்னார்கள் என்பதையும் பார்க்கலாம்.
அயோத்தியை ஆட்சி செய்த தசரத சக்கரவர்த்தி இத்திருக்கோவிலில் புத்திர காமேஷ்டி யாகம் செய்தார். இந்த தகவல் மார்க்கண்டிய புராணத்தில் உள்ளது. ஒவ்வொரு யுகத்திலும் ஞானிகள் அம்பிகையை போற்றி ஸ்லோகங்களை இயற்றியிருக்கிறார்கள். கிருத யுகத்தில் துருவாசரால் 2000 ஸ்லோகங்களாலும், திரதா யுகத்தில் பரசுராமரால் 1500 ஸ்லோகங்களாலும், துவாபர யுகத்தில் தௌமியாசாரார் 1000 ஸ்லோகங்களாலும், கலியுகத்தில் ஆதிசங்கரால் 500 ஸ்லோகங்களாலும் போற்றி வழிபடப்பெற்றவள் இந்த காஞ்சி காமாட்சி அம்மன் ஆவார். மூகக்கவியின் மூக பஞ்சசதி, துருவாசரின் ஆரிய திவிஷதி ஆகிய ஸ்லோத்திரங்கள் ஆகியவைகளும் உள்ளன. புகழ்பெற்ற சங்க காலத்தை போற்றும் பண்டை தமிழ் இலக்கியமான பெருநாற்று படையில் இந்த பழமையான கோவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. காஞ்சிபுரத்தை ஆண்ட பல்லவ மன்னர் தொண்டைமான் இளந்திரையன் இக்கோவிலை கட்டியுள்ளார். காஞ்சியம்பதியே சக்தியின் தலைமை பீடம் என்றே போற்றுகிறது காஞ்சி புராணமும். இப்படி பல சிறப்புகள் வாய்ந்த இந்த காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் தேவியை நாமும் தரிசனம் செய்வோம். அவளின் அருளை பெற்று சகல சௌபாக்கியத்துடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.